ராஜா ராணி குருமா ஏழை எளிய மக்களுக்கு ஒரு ஸ்பெஷலாக அன்னைக்கு கொண்டு கொடுக்க போறேன்னா, ஆளுமா டோலுமா அசத்தலான ராஜா ராணி குருமா சும்மா பக்காவா ரெடி பண்ணியிருக்காங்க.
அப்பா ஆ
வணக்கம் கட்டுறது கையாள நேயர்களே,
வணக்கம் katrathukaialavu நேயர்களே.
வணக்கம்.
கலக்கலான கூட்டத்தையே கூட்டும் குருமானா, அதுவும் ராஜா ராணி குருமா. ரோட்ல தர்மம் எடுக்கிற மக்களுக்கு அவங்க ஏரியாவுக்கே கொண்டு கொடுக்க போறேன்னா என்னென்ன விருந்து கொடுக்க போறேன்னு பாத்தீங்கன்னாக்கா, இன்னைக்கு இன்னைக்கு ஸ்பெஷல் ராஜா ராணி குருமா. அது மட்டும் இல்லாம special carrot halwa, veg biryani, தயிர் பச்சடி, வாழைப்பழம்
அது கூட மீன் மேக்கர் சிக்ஸ்டி ஃபைவ்னா.
சிறப்பான முறையில் அவங்க ஏரியாவுக்கே கொண்டு கொடுக்க போறேன்னா
ஆமாண்ணா, இதெல்லாம் யார் கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர்லேருந்து. அவங்க பேர் சொல்ல வேண்டாம்னு சொல்லிட்டாங்கண்ணே.
நேரடியாக வரப்போறாங்க, அவங்க கையால் கொடுக்க போறாங்க, ஏழை மக்களோட ஆசீர்வாதம் வாங்க போறாங்க.
ராஜா ராணி குருமான்னு ஏன் பேர் வச்சிங்க தம்பி?
சந்தானம் சாரும் நம்ம ஆர்யா சாரும் அந்த படத்தில் ஒரு கடைக்கு தள்ளுவண்டி கடையில் போய் குருமா சாப்பிடுவாங்க. அந்த குருமா தானே இன்னைக்கு வைக்க போகிறோம். அதுக்காக தானே அந்த பேர் ராஜா ராணி படத்தோட அந்த குருமானே.
ராஜா ராணி குருமா வைக்கிறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க.
மரச்சக்கலை ஆட்டின சுத்தமான கடலெண்ணெய், வாசனை பொருட்கள் பட்டை ஏலக்காய், கிராம்பு, தாளிப்புக்கு வெங்காயம், தக்காளி, உருளைக்கிழங்கு, கேரட் வெ பொடிசாக வெட்டியது, பீன்ஸ் வெட்டியது, காலிஃப்ளவர் ஃப்ரெஷ்ஷாக வாங்கின பட்டாணி நம்மளே உரிச்சதுன்னு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, ஜீரகத்தூள், சோம்பு, பச்சை முந்திரி, தேங்காய் பத்தை, பொட்டு கடலை, பச்சை மிளகாய், கொத்தமல்லி தலை, வெந்தய தலை, இஞ்சி அரவை, பூண்டு விழுது, சோயா சங்க், கடல் உப்பு, கல் உப்புன்னு. ராஜா ராணி குருமாக்கு ஒரு அரவை இருக்குண்ணே. அது என்ன அரவைனா ஒரு நாலு ஐட்டத்தை வச்சு அரவை அரவை தானே அது. பேர் ஒரு ஆறு பேர் குடும்பமாக இருக்கிற ஒரு ஃபேமிலிக்கு ஆறு பேர் பர்சனுக்காக ஒரு கணக்குண்ணே. ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் பச்சை சோம்புண்ணே, அரை மூடி தேங்காய் பத்தை, ஒரு நூறு கிராம் அளவு முந்திரி பருப்பு, ஐம்பது கிராம் அளவு உடச்ச கடலை. இது அதிகமாக சேர்க்க வேண்டாம், ஏன்னா இது மாவு தன்மை கொடுக்கறதுண்ணே. ஒரு நாலே நாலு பச்சை மிளகா அரவை கண்டிஷனில் ஒரு தண்ணியை ஊற்றி அரைங்க, ஒரு சட்னி பதத்தில் வந்தால் போதும்.
பற்ற வச்சுட்டீங்க.
அடுப்பு பத்திக்கிச்சுண்ணா
நீங்கள் பேசுகிற பேச்சு எப்படி?
மரச்செக்கெண்ணெய், சுத்தமான கடலெண்ணெய், இதை வந்து ஒரு நூற்றி இருபது எம்எல் எடுத்துக்கிறோண்ணே. வாசனை பொருட்கள் பட்டை, ஏலக்காய், கிராம்பு, இது வந்து ஒன்றாவே சேர்த்துக்கிறோண்ணே.
அளவு
அளவு வந்து ஒரு இன்ச் அளவு சுருள் பட்டை, ஒரு நாலு ஏலக்காய், நாலு கிராம்பு, ரெண்டு வெங்காயம் பொடிசா இந்த மாதிரி வெட்டியது.
முட்டை நில்லுங்க, காலு பத்திரங்க.
அக்கா அரைச்சாச்சாக்கா?
ம் அரைச்சாச்சுண்ணே.
இதான் அந்த டெக்ஸ்சர். சட்னி பதம்னு சொன்னேன் தெரியுமா?
சட்னினா என்னோட தண்ணியாக இருக்குமோன்னு நினச்சேன்.
இல்லைண்ணே, சட்னி பதம் கட்டி சட்னிண்ணே.
கெட்டி சட்னியா?
ஆமாண்ணே. நாங்கள் வைக்கிற குருமா ஒயிட் கலரோ ஸ்டியூ மாதிரியோ வராது, இது ப்ரௌன் கலரில் வரும்.
அது ஒயிட் இல்லை, அது ஒயிட் இல்லை, ஒயிட்டு.
இஞ்சி அளவு கொஞ்சம் குறைக்கணும், ஏன்னா காரம் நம்ம போடுறதுனால இது காரம் கொடுக்கும். அதனால் முப்பது கிராம் இஞ்சி, ஐம்பது கிராம் அளவு பூண்டு.
நல்ல வாசனையாகவும் நல்ல சுவையாகவும் கொடுக்கணும்.
அடுத்தது வாங்க தக்காளியை சேர்க்க போறேனே.
தக்காளி
ஆறு பேருக்கு
ஆறு பேருக்கு வெறும் ரெண்டு தக்காளி, ரெண்டு வெங்காயம். இந்த தக்காளி வதக்குறதுக்காக கொஞ்சமா கல்லுப்பு. சீக்கிரமா நம்மளுக்கு லிக்விட்
உப்பு போட்டோம்னா கொஞ்சம் நல்லா குழஞ்சி வரும்.
சீக்கிரமாக.
சீக்கிரமா மசாலா ஐட்டமை சேர்த்துக்கலாம். கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் பொடி.
மஞ்சப்பொடி,
காரப்பொடி ஒரு டேபிள் ஸ்பூன்.
ஆ
காரப்பொடி.
ஆறு பேருக்கு.
ஆமாண்ணே. மல்லிப்பொடி.
நம்ம ஒரு கிராமத்துக்கே செய்கிறோண்ணா.
வாசனைக்காக முக்கால் டேபிள் ஸ்பூன் ஜீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா.
அவ்வளோதானாங்க ஐயா. என்ன இருக்குங்களா ஐயா? நல்லா கலர்ஃபுல்லாக மசாலாவை போட்டு நல்லா தக்காளி நல்லா குழஞ்சி வருது.
இந்த மசாலா பச்சை வாசம் போகிற வரைக்கும் கொஞ்சம் வதக்கிக்கணும். அதுக்கு அடுத்தது கொஞ்சம் அளவா தண்ணியை சேர்த்து நம்ம வெட்டி வச்ச காய்கறி எல்லாம் சேர்த்துக்க போகிறோம். இந்த மசாலாக்கு அளவா தண்ணி ஊற்றிக்கிறேன்.
ஆறு பேருக்கு எவ்வளோமா தண்ணி ஊற்றிக்கணும் ஐயா?
ஒரு ரெண்டு டம்ளர்.
ரெண்டு டம்ளர்.
டம்ளரோட அளவு நூற்றி ஐம்பது எம்எல், முந்நூறு எம்எல். அடுத்ததாக ஒரு கால் கிலோ உருளைக்கிழங்கு, ஒரு கால் கிலோ கேரட் ஒன்னா சேர்க்க போறோண்ணே.
கறி சாப்பிட்டா மட்டும் உடம்புக்கு எனர்ஜி இல்லைண்ணா, காய்கறியும் சாப்பிட்ணுண்ணா.
ம் ஏ அப்பா,
காய் வேகிற அளவுக்கு கொஞ்சம் தண்ணியை சேர்த்துக்கிறோண்ணே.
அதான் நீ சொன்ன.
கால் கிலோ அளவு பச்சை பட்டாணி நாங்கள் உரிச்சு வச்சு நாங்கள் ஒரு ரெண்டு கிலோ அளவுக்கு சேர்த்துக்கிறோம். நீங்கள் ஒரு கால் கிலோ சேர்த்தா போதும்.
நான் அதே கால் கிலோ அளவு பீன்ஸுண்ணா. நல்லா கொதிச்சு வருதாண்ணா ராஜா ராணி குருமா.
ஆமாண்ணா, கெட்ட கலரு வந்துருச்சா?
பக்காவா இருக்கு ஐயா.
புஷ்பா
ம்
புஷ்பா கசங்கி எடுத்து
இறக்குறோண்ணே, புஷ்பாவை இறக்குறோண்ணே. காலிஃப்ளவர் சின்ன பூவாக இருந்தால் ஒரு பூ, இல்லைன்னா அவங்க வெட்டி மார்க்கெட்டில் கொடுக்கறதா இருந்தாக்கா ஒரு கா கிலோ அளவு. சோயாபீன் சங்க் இறக்குறோண்ணே. இது ஒரு முந்நூறு கிராம்லேருந்து இரநூத்தம்பது கிராமு. அது தண்ணியில் ஊற வச்சோன்னா நம்மளுக்கு ஒரு நானூறுலேருந்து நானூற்றம்பது கிராம் வரைக்கும் கிடைக்கும். ஆஹா, அட்டகாசம், அற்புதம். இந்த நேரத்தில் நம்ம ராஜா ராணி மசாலா அந்த அரவை கொடுத்தது நம்ம முந்திரி, பொட்டுக்கடலை, தேங்காய், பச்சை மிளகாய், சோம்பு, இந்த எல்லாத்தையும் ஒன்றா போட்டு இறக்குறோம்.
தரமாக எல்லாம் காய்கறி எல்லாம் வந்துடுச்சுண்ணா. இப்போ நம்ம அரவை இறக்க போகிறோம்.
நம்ம ராஜா ராணி மசாலாவை இறக்க போகிறோண்ணே.
போட்டோன்னா அப்படியே கெட்டியாயிடும் இல்லையா?
ஆமாண்ணே,
அதிகமாக இருக்குண்ணா. நல்லா கலக்கி பச்சை வாடை போச்சுன்னா அப்படியே இறக்கி கெட்டித்தன்மை வருதாண்ணா.
கழுவு
மசாலா கழுவுன தண்ணியை அப்படியே சேர்த்துக்கிறோம்.
சேர்த்து விடுங்க.
தரமாக தயாரிச்சே.
ம் அரவை மசாலாவை பக்காவாக ரெடி பண்ணிட்டோம். ரெடி பண்ணி இறக்கியாச்சு. நல்லா கொதிக்கணும்.
தரமா சைவ லவ்வர்ஸுக்கு ஒரு
தம்பி மேலே வாங்க. அப்படியே சைவ லவ்வரா?
அது வரலண்ணே.
அது இல்லையா சைவ லவ்வரு?
ஆமாண்ணே, சைவ பிரியர்.
ஓ, சைவத்தை லவ் லவ் பண்ணுறவங்க.
ஆ ஆமாண்ணே, சைவ பிரியருக்கான தேவையான
ஓகே ஓகே.
நாங்கெல்லாம் அசை அசைவத்தை தானே லைவ் பண்ணுவா.
குருமா தான். கொத்தமல்லியும் கஸ்தூரி மேத்தியும் போட்டு கடைசியாக முடிச்சுக்கிறோண்ணே. இந்த மாதிரி மல்லைச்சாறு போல் எப்படி தூவி விட்டோம்னா செம்மையாக இருக்கும்.
நாளைக்கா?
ஆமாண்ணே,
கஸ்தூரி இறக்குறீங்க.
ஆமாங்க ஐயா.
இறக்கி வச்சுக்கிறோண்ணே. கேரட் அல்வாண்ணே எப்படி இருக்க?
வாசனை கம்ம கம்மன்னு வருதுப்பா.
ஆ, நெய்யில் வறுத்த முந்திரி திராட்சைண்ணே.
ஒருவேளை சாப்பாட்டுக்கே ரோட்டில் தர்மம் எடுக்கிற மக்களுக்கு ஒரு ஏரியாவுக்கே கொண்டு சிறப்பான முறையில் வெஜ் பிரியாணி, காய்கறி பிரியாணி கொடுக்க போகிறோம். மணமான நெய்யை இறக்கி நல்ல குணத்தோடு கொண்டு கொடுக்க போகிறோண்ணா. கொத்தமல்லி வாசத்தை அப்படியே பிரியாணியில் இறக்குறோம்.
வா, வேற மாதிரி வேற மாதிரி.
மீல் மேக்கர் சிக்ஸ்டி ஃபைவ் பக்காவாக ரெடி பண்ணிட்டு இருக்கோம்.
பக்காவாக ரெடி பண்ணியிருக்கீங்களா? ஆ, பக்காவான வாழைப்பழம் சந்தையில் போய் தூக்கிட்டு வந்துருக்கணும். ராஜா ராணி குருமா முதல்ல ரசிக்க போகிறோம், அப்புறமா சுவைக்க போகிறோம், அப்புறமா கொடுக்க போகிறோம்.
கேரட் அல்வா, தயிர் பச்சடி, meal maker sixty five, vegetable biryani.
கேரட் அல்வா, தயிர் பச்சடி, meal maker sixty five, vegetable biryani.
Raja Rani veg kurma Singapore குடும்பத்தாரால இன்னைக்கு எங்களுக்கு ஒரு சிறப்பான விருந்து கிடைச்சிருக்கு. எங்க நம்மளுக்கு மட்டும் இல்லைன்னா ஏழை எளிய தர்மேந்திர மக்களுக்கும் கிடைச்சிருக்கு. இன்னைக்கு அந்த சிறப்பை இன்னைக்கு நாங்கள் ருசிக்க போகிறோம்.
அண்ணே சிரிப்பு இல்லைண்ணே, சிறப்பை
சிறப்பு சிறப்பு.
சிறப்பு சிறப்புண்ணா
ஒரு ஊருக்கே கொடுக்க போறேனே.
மைசூர்கார் சொல்லித்தர்றாரு தமிழ்.
சிறப்புண்ணா.
டெய்லி நாங்களே ரசிக்கிறோம் ரசிக்கிறோம். நம்ம தோட்டத்தை எவ்வளோ அழகுபடுத்துகிற ரெண்டு ஜீவன்கள், அவங்களுக்கு இன்னைக்கு நாங்கள் எங்கள் கையார சைவ விருந்தை கொடுக்க போறோண்ணே.
ஃபர்ஸ்ட் ஸ்வீட்லேருந்தே ஆரம்பிச்சிடலாம்.
ம், எவரும் தான்
அதனால
என்ன ராணிண்ணா
ஸ்வீட்டு கொண்டாடா.
ம் ஸ்வீட் எடு கொண்டாடு.
கொண்டாடு கொண்டாடிட்டியா?
மூணாவது தடவை சாப்பிட்றாங்கன்றாங்க.
ராஜா ராணி குருமாவோட நம்ம வெஜ்ஜு பிரியாணி இன்னைக்கு எப்படி இருக்குன்றத முதல்ல நான் தான் பார்க்க போகிறேன்.
ஏன்னா நான் சாப்பிட்றத பார்த்து அவங்க எல்லாம் பயந்துருவாங்கண்ணே.
பயப்படுற இல்லை, சாப்பிட்றதுக்கு இருக்காது.
அதுக்காக அவங்க சாப்பிட்டோம். அதுக்கப்புறமா நான் கையை போடுறேன். எல்லாத்தையும் ஒரு ரவுண்டு வச்சு நக்குன்னு வச்சுக்க.
ஆளுமா டோலுமா அசத்தலான ராஜா ராணி குருமா சும்மா பக்காவாக ரெடி பண்ணியிருக்காங்க.
அப்பா, ஆ
உண்மையில் வேறு லெவல்னா. நான் எப்பயுமே நம்ம புது புது வெரைட்டியான ஐட்டம் தான் எல்லாமே மக்களுக்கு செஞ்சு கொடுப்போம். அதுவும் ஏழை எளிய மக்களுக்கு ஒரு வேளை சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுற மக்களுக்கு செஞ்சு கொடுப்போம். வேற லெவலில் இருக்குண்ணா.
இந்த குருமா வந்து இந்த மாதிரி வெஜ்ஜு பிரியாணி போட்டு சாப்பிட்லாம். சப்பாத்தி நல்லா சப்பாத்தி, பரோட்டா, இட்லி, தோசை இந்த மாதிரி ஐட்டத்துக்கும் சாப்பிடலாம். செமையாக வேற லெவல்.
இப்போ நான் போடுறேனே உள்ள.
பார்த்து தட்டை உடச்சிடாத, தட்டை மட்டும் கொடுத்துருண்ணா.
ஓகே, வெஜிடேபிள் பிரியாணி நீங்களே பார்த்தா தெரியும். கேரட்டு, பட்டாணி, உருளை உருளைக்கிழங்கு, காலிஃப்ளவர், மீல் மேக்கர் எல்லாத்தையும் சேர்த்து ஒரு பிடி.
எல்லாமே ஆரோக்கியமான உணவு.
One two three.
என்ன பேட் பவுலிங்ல அடிக்கிற மாதிரி அடிக்கிறாப்ப,
இது பேர் தான் உருட்டி அடிக்கிறது.
உருட்டி அடிக்கிறது.
நல்லா இருக்குண்ணா.
தம்பி.
சிக்ஸ்டி ஃபைவ் போடும் போதெல்லாம் மீல் மேக்கர் வந்து டைட் ஆயிரும். நாங்கள் போட்ட சிக்ஸ்டி ஃபைவை மட்டும் பாருங்கள்.
பஞ்சு பஞ்சாக இருக்குது.
ஆமாங்க. இந்த குருமாவோட சேர்த்து ஒரு சிக்ஸ்டி ஃபைவ், கொஞ்சம் தயிர், எல்லாத்தையும் சேர்த்து பிடிச்சி நம்ம சென்றோம் என்ன சொன்ன மாதிரியே ஆளுமா டோலுமா அசத்தலானா குருமாவே தாமா.
நான் இப்போ நம்ம மக்கள்லாம் எப்படி சாப்பிட்டாங்க, ருசிச்சாங்கன்னு டேஸ்ட்டை சொல்லியிருப்பாங்க. அடுத்தது வந்து நம்ம மக்களை போய் சந்தித்து சாப்பாடு பரிமாறதை எப்படின்றத வந்து நம்ம சிங்கப்பூர் நண்பர்களோட போகிறோண்ணா.
போலாமா?
போகலாண்ணா.
போலாமே. நம்ம முதலே சொன்ன மாதிரி சிங்கப்பூர்ல இருந்து நம்ம குடும்பத்தார் எல்லாருமே வந்துட்டாங்க. இந்த தர்மம் எடுக்கிற மக்களுக்கு அவங்க கையார சாப்பாடு கொடுக்க போறாங்கண்ணே.
ஏழு
என்னென்ன கொடுக்க போறோம்னு பாத்துடலாம் வாங்க. Meal maker sixty five,
Raja Rani vegetable kurma,
carrot halwa, தயிர் பச்சடி, வாழைப்பழம்,
சூடான சுவையான வெஜ் பிரியாணிண்ணா. அட்டகாசமாக நம்ம அவங்க ஏரியாவுக்கே வந்தாச்சு. அவங்க ஏரியாவிலே பக்காவான பரிமாறி கொடுக்க போறோண்ணா.
சிங்கப்பூர்ல இருந்து இந்த உணவு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அந்த குடும்பத்தார் அவங்க வந்திருக்காங்க.
பசி வாழ்த்ததுக்கு தர்மத்துக்கு நல்லா இருக்கிற செல்வாக்கு செல்வாக்கோட நல்லா இருக்கணும். பகவானே எங்க காளி துணை துணையா நிக்கணும்.
போதுமாடா தம்பி?
போதும்.
தட்டு நிரம்ப இருக்க சாப்பாடு. சந்தோஷமா
ரொம்ப நன்றி. நன்றி, thanks.
தம்பி? சாப்பாடு எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு. நன்றி
நன்றி நன்றி. சாப்பாடு சூப்பரா இருக்கு. ரொம்ப நன்றி. குடும்பத்துக்கு ரொம்ப நன்றி.
தம்பிங்களா எப்படி இருக்கு சாப்பாடு?
நல்லா இருக்கு.
எல்லாம் நிறைவா வாங்கிட்டீங்களா? எல்லாம் சாப்பாடு கொடுக்குறது சிங்கப்பூர் குடும்பத்தார் கொடுத்துருக்காங்கம்மா. எல்லாம் இப்பதான் கொடுத்துட்டு போறாங்க.
சிங்கப்பூர் குடும்பத்தார் அவங்களுக்கு நல்லபடியாக எங்களுக்கு அன்னதானம் கொடுத்தவங்களுக்கு அப்படியே நடந்த வாழ்க்கை.
நன்றி.
ஆ பார்த்துருப்பீங்க, குழந்தைகளோட சிங்கப்பூர் குடும்பத்தார் வந்து எப்படி சந்தோஷப்பட்டாங்க, எப்படி சாப்பிட்டாங்கன்றத வந்து அவங்க கையாலேயே பரிமாறி கொடுத்தாங்க. குழந்தைகளுக்கும் இங்கே உள்ள மக்களுக்கும் ரொம்ப சந்தோஷம்ண்ணா.
அவங்களே குழந்தைங்களுக்கு குழந்தையாகி எப்படி விளாண்டுட்டு இருக்காங்க மட்டும் பாருங்க.
இதேமாரி நீங்களும் வந்து நேரடியாக வந்து இதேமாரி பரிமாறி இந்த மக்களுக்கு உதவணும்னு நினச்சிங்கன்னா எங்கள் சேனலில் கீழே வர நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். katrathukaialavu சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
ஃபேஸ்புக்லயும் பேஜ் இருக்கு, அந்த பேஜையும் ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இன்ஸ்டாகிராம்லயும் பேஜ் இருக்கு, katrathukaialavu பாண்டி, அந்த பேஜையும் ஃபாலோ பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.